Praise the Lord. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று. ஏன் அதை சொல்கிறார் என்றால், இயேசு அவருடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறார், உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த உலகம் தரும் சமாதானம் அல்ல, அவருடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறார். நம்மளுக்கு எல்லாம் தெரியும், அன்னாள் என்ற ஒரு ஸ்திரீ வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த அன்னாளுக்கு குழந்தை இல்லை. இவளுக்கு குழந்தைகள் என்று ஒரே கவலையும் கண்ணீருமாய் இருந்தாள். அவருடைய புருஷன் எல்கானா இந்த குழந்தை இல்லை என்ற குறையை அவர் பார்க்காமல் அவர் மேலே மிகுந்த அன்பு செலுத்தி கொண்டிருந்தான். இருந்தாலும் அன்னாளுக்கோ தனக்கு குழந்தை இல்லை என்று கண்ணீரும் கவலையுமாய் இருந்தாள். ஒரு நாளைக்கு அவர் தேவனுடைய ஆலயத்துக்கு சென்று, என்னுடைய கண்ணீரும் கவலையும் நான் ஆண்டவர் பாதத்திலே நான் வைக்கப் போகிறேன், அவர் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு ஆலயத்துக்கு சென்று அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய பிரசன்னத்தில் தன்னுடைய கண்ணீரும் கவலையும் கொட்டி தீர்த்தாள். நடந்தது என்றால், அவளுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதை நாம் பார்க்கிறோம். தீர்க்கதரிசி சாமுவேல். சாமுவேல் மட்டும் ஆண்டவர் கொடுக்கல, அவர் சேர்த்து நிறைய குழந்தைகளை அன்னாளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கும் அன்னாளுக்கு செய்ததை உங்க வாழ்க்கையிலும் செய்வார். நீங்க ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம், ஒரு நன்மைக்காக ஏங்கி கொண்டிருக்கலாம், ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம், இல்ல ஒரு பிசினஸ் டீலுக்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம், ஒரு சுகத்திற்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில இது என் வாழ்க்கையில எப்ப நடக்கும், நான் ஆண்டவரை பின்பற்றி கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில எப்ப நடக்கும்ட்டு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒண்ணு, ஆண்டவர் பாதத்துல உங்க கவலையும் கண்ணீரையும் நீங்க கொட்டி தீர்த்தா அவர் பார்த்துக் கொள்வாருங்க. நீங்க ஆண்டவர் பாதத்துல அவர் காத்து இருக்கும் போது கர்த்தர் சொல்லுவார், நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்ப்பா, நீ எதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா இந்த உலகம் தரும் சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று. நீங்க ஏங்கி கொண்டிருக்க காரியம், நீங்க ஏங்கி கொண்டிருக்க ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கை நடப்பதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.